ராஜரிஷி ஸ்ரீ குரு அர்த்தநாரீச வர்மா நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் சென்னை தினம். சென்னப்ப நாயக்கரின் பிறந்தநாள் விழா சென்னை தினமாக ஆண்டுதோறும் விழா எடுக்க குழு அமைக்கும் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் ராஜரிஷி ஸ்ரீ குரு அர்த்தநாரீச வர்மா நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவும் சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்டுமான நலவாரிய தலைவரும் சமூக நீதி சத்திரியா பேரவைத் தலைவருமான பொன்குமார் கலந்து கொண்டு ராஜரிஷி ஸ்ரீ குரு அர்த்தநாரீச வர்மா திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார். பின்பு சென்னப்ப நாயக்கரின் பிறந்த நாளை சென்னை தினமாக விழா எடுத்து சிறப்பாக நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆலோசனை வழங்கினார். பேரவையின் ஆயிரம் விளக்கு தொகுதி தலைவர் எஸ். எஸ். பி. சசிகுமார் தலைமையில் தொகுதி தலைவர்கள் அண்ணா நகர் பூமிநாதன், வில்லிவாக்கம் சுரேஷ்குமார், புலி கதிர்வேல் ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நீதி சத்திரிய பேரவையின் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ். எம். குமார், மாநில துணைத் தலைவர் வி. வீரா, எல். டி. பொது மேலாளர் மோகன்ராஜ், சத்திரிய வம்சம் இதழின் ஆசிரியர் சி. சுப்பிரமணியன், பி. டி. லி. செங்கல்வராய அறக்கட்டளையின் நிர்வாக உறுப்பினர் எம். விஜயசுந்தரம், ராயபுரம் ராமகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தளபதி பாஸ்கர், எம். சீனிவாசன், காங்கை குமார், துறைமுகம் Raviraj, R. K. Samy, M. G. Kannan, R. Gunasekaran, Ajithkumar, K. Senthilkumar, கல்விக்குழு அமைப்பாளர் ஜி. செல்வராஜ், அரசு ஊழியர் அணி அமைப்பாளர் டி. கே. மூர்த்தி, வர்த்தக அணி செயலாளர் கன்னியப்பன், கலைத்துறை அணியின் தலைவர் பூங்கா கிருஷ்ணமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
குடும்பத்தார் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கில் அன்றைய ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய நகருக்கு சென்னப்ப நாயக்கர் பட்டணம் என்று பெயர் சூட்டினார்கள். அதுதான் மருவி இன்றைக்கு சென்னையாக வந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தை அடுத்த தாமலை பூர்வீகமாக பூர்வீகமாக கொண்ட குடும்பம் சென்னப்ப நாயக்கருடைய குடும்பம். ஆங்கிலேயர்கள் சென்னையில வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா முதல்ல பழவேற்காடுல மிகப்பெரிய துறைமுகம் இருந்தது. அங்கதான் அவங்க வந்து வியாபாரம் பண்றாங்க. டச்சுக்காரருடைய ஆதிக்கம் உச்சத்தில் இருந்த காரணத்தினால் அங்க அவர்களோடு போட்டி போட்டு வியாபாரம் பண்ண முடியாத பொழுது அவங்க சென்னைக்கு வர பார்க்குறாங்க. அப்போ இடம் வேணும். இப்போ சென்னை யார் கையில் இருக்குன்னு பார்த்தபோது நாயக்கர் கையில். அதில் பெருவாரியான இடம் தாமல் நம்முடைய சென்னப்ப நாயக்கருடைய பரம்பரையில் அந்த இடம் இருந்தது. அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இடத்தை வாங்கி உருவாக்கின நகருக்கு வைக்கப்பட்ட பெயர் தான் சென்னப்ப நாயக்கர் பட்டணம். ஆனால் அதை பல பேர் வரலாற்று திருப்புகளை மேற்கொண்டு வேறு சமூகத்தால் வழங்கப்பட்ட இடம் வழி கோலும் என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதத்திற்கு ஒரு நிகழ்ச்சி ஆண்டு முழுவதும் என்கிற அடிப்படையில் இந்த சென்னப்ப நாயக்கர் நிகழ்ச்சியை கொஞ்சம் விரிவாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான பூர்வாங்க கூட்டம் நடந்திருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து கூட்டங்கள் நடத்தி ஒரு ஆயிரம் நபர்களை திரட்டி ஒரு பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் நல்ல படம் எடுக்கிறார், நல்ல இயக்குனர். அந்த துறையில் அவர் மேலும் மிளரலாம், அல்லது தான் சார்ந்த சமூகத்துக்கு தொண்டு செய்யணும்னா செய்யலாம், தப்பில்லை. ஆனால் அதை விடுத்து தேவையில்லாமல் எதுக்கு கான்ட்ரவர்சி? ஏற்கனவே இப்படிலாம் வந்து வரலாற்று திரிபு இருந்த காரணத்தினால்தான் கல்வெட்டு ஆதாரங்களோடு நிரூபிச்சிருக்கிறோம். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ராஜராஜ சோழன் தலித்துகள் இடத்தெல்லாம் பிடிக்கிட்டாரு சொல்லியிருக்காரு. ராஜராஜ சோழனை போல ஒரு மன்னர் ஆட்சி உலகத்திலேயே இல்லை. அப்படிப்பட்ட பாராட்டுதலுக்குரிய ராஜராஜ சோழனை கொச்சைப்படுத்தினவர் தான் ரஞ்சித் அவர்கள். அதனால அவர்கிட்ட இது தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இப்படிலாம் சொல்வதன் வாயிலாக அந்த சமூகத்திற்கு அவர் தலைவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு, தப்பு இல்லை.